ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புக்குள்ளே ஊடு பயிராக மிளகு விவசாயத்தை பயிர் செய்ய ஆரம்பித்தேன். ஆறு மாதங்கள் ஆகுது இந்த பூவிலேருந்து மிளகு திரண்டு முதிர்ச்சி அடைஞ்சு வர்றதுக்கு. ஜூன் ஜூலையில் அறுவடைக்கு வருது. நாலு லட்சம் ரூபாய் வரையிலேயே இந்த மிளகு ஒரு ஏக்கர்லேருந்து நமக்கு எடுக்கும் பொழுது வருவாய் கிடைக்கிது. உலகளாவிய விற்பனை வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்றுமதி பண்ணுறாங்க. உள்நாட்டு தேவையும் அதிகமாக இருக்குது. அதனால் நான் இருபத்தஞ்சி வருஷம் அந்த மிளகு விவசாயியை நான் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய பேர் ராஜாக்கண்ணு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் அனவயல் பட்டிபுஞ்சை கிராமத்தை சேர்ந்தவன். நான் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவன். ஆசிரியராக இருக்கிற காலத்திலேயே சமவெளியில் மிளகு விவசாயத்தை சாகுபடி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதில் நான் இந்த மிளகு விவசாய விவசாயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய உறவினர் பால்சாமிங்கிறவர் ஒரு மரத்தில் மிளகு செடியை போட்டு படர வச்சுருந்தார். அந்த ஒரு மரத்தில் மிளகு செடி நல்லா படர்ந்து காய்ச்சிருந்துச்சு. அப்போ அந்த ஒரு மரத்தில் மிளகு செடி படர்ந்து காய்க்கும் பொழுது நம்ம ஏன் வணிக ரீதியாக அதிகமாக பயிர் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு. அந்த அடிப்படையில் எடுத்த எடுப்பிலேயே ஒரு ஏக்கர் நிலத்தில் தென்னந்தோப்புக்குள்ளே ஊடு பயிராக மிளகு சாகுபடியை செய்கிறது அப்படிங்கிற யோசனை எனக்கு வந்ததுனால ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புக்குள்ளே ஊடு பயிராக மிளகு விவசாயத்தை பயிர் செய்ய ஆரம்பித்தேன். தென்னந்தோப்புக்குள்ளே ஊடு பயிராக இதை பயிர் செய்யும் பொழுது படர் மரங்கள், தென்னந்தோப்பு தென்னை மரங்களுக்கு இடைவெளியில் இந்த படர் மரங்களை நட்டு அதுங்க பக்கத்திலேயே இந்த மிளகு நாற்றை விவசாயம் பண்ணி அதில் படர வச்சுருக்கிறேன். மிளகு நல்ல முறையில் படர்ந்து மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஏக்கரில் நானூறு படர் மரங்கள் நட்டு அதில் மிளகு செடியை படரும் பொழுது இதுக்கு வேண்டிய ஏற்ற சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு அரை நெ அரை நிழல் வெயில் இரு படணும், நீர்ப்பாசன வசதி இருக்கணும், அதுவே இதுக்கு போதுமானதாக இருக்குது. அப்படிங்கிற முறையில் இந்த மிளகு செடி அந்த படர் மரங்களில் படர்ந்து டிசம்பர் ஜனவரியில் பூ விடுது. ஆறு மாதங்கள் ஆகுது இந்த பூவிலேருந்து மிளகு திரண்டு முதிர்ச்சி அடைஞ்சு வர்றதுக்கு. ஜூன் ஜூலையில் அறுவடைக்கு வருது. இந்த ஒரு கிலோ மிளகு நமக்கு விற்பனை ஆகும் பொழுது எழுநூறு ரூபாய் விற்கிது. நாலு லட்சம் ரூபாய் வரையிலேயே இந்த மிளகு ஒரு ஏக்கர்லேருந்து நமக்கு எடுக்கும் பொழுது வருவாய் கிடைக்கிறதுக்கு. இதில் ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதம் நிர்வாக செலவாக ஆகுது. பாக்கி இருக்கக்கூடிய அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது நமக்கு போதுமானதாக இருக்குது. இந்த மிளகுல விவசாயம் செய்வதற்கு வேண்டிய தொழிலாளர்கள் கிடைக்கிற சமயத்தில் அதனுடைய பராமரிப்பு வேலைகளை நம்ம பார்த்துக்கிற முடியும். ஜூன் ஜூலையில் அறுவடை முடிஞ்சதுக்கு பிறகு தான் பராமரிப்பை நம்ம பார்க்க போகிறோம். கிடைக்கும் பொழுது தொழிலாளர்களை வச்சு நம்ம அந்த பராமரிப்பு வேலைகளை நம்ம பார்க்கலாம். இதற்கு இந்த மிளகு அப்படிங்கிறதுக்கு உலகளாவிய விற்பனை வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்றுமதி பண்ணுறாங்க, உள்நாட்டு தேவையும் அதிகமாக இருக்குது. அதனால் நான் இருபத்தஞ்சி வருஷம் அந்த மிளகு விவசாயம் நான் சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மிளகை விற்க முடியலையே அப்படிங்கிற நிலை இது வரைக்கும் வந்தது கிடையாது. இருக்க இருக்க மிளகுனுடைய விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குது. மிளகு வைத்த ஆரம்ப காலத்தில் ஒரு கிலோ மிளகு எண்பது ரூபாய்க்கு விற்றேன். ஆனால் இன்றைக்கி ஒரு கிலோ மிளகு எண்ணூறு ரூபாய்க்கு விற்கிது. அப்படிங்கும் பொழுது விலையும் நம்மளுடைய அந்த விலை ஏற்றத்துக்கு தகுந்தாப்புல தேவைக்கு தகுந்தாப்புல ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் இதுலேருந்து கிடைக்கக்கூடிய வருவாய் அப்படிங்கிறது நமக்கு போதுமானதாகவும் இருக்குது. நமக்கு விலை விற்க முடியலைங்கிற பிரச்சனையும் வர்றதில்லை. எல்லா வகையிலையும் இது சிறப்பானதாக இருக்குது. இந்த மிளகு விவசாயத்தை தென்னந்தோப்புக்களே ஊடு பயிராக படர் மரங்களை நட்டு அதுலேயும் நம்ம படரை விட்டு விவசாயம் பண்ணலாம். மரத்தோப்புகள் இருந்துச்சுனாக்கா அந்த மரத்தில் ஏற்றி விட்டோம் இந்த மிளகு விவசாயத்தை நம்ம பண்ணலாம். அது இல்லாமல் தனி விவசாயமாக படர் மரங்களை நட்டு அதுலேயும் விவசாயம் பண்ணலாம். பொதுவாக இப்போ என்னுடைய தோட்டத்துக்குள்ளே வேங்க மரத்தில் இந்த மிளகு படர்ந்திருக்கு, செம்மரத்தில் படர்ந்திருக்கு, வேப்ப மரத்தில் படர்ந்திருக்கு, அது மாதிரி இருக்கக்கூடிய மற்ற குமிழ் மரத்தில் படர்ந்திருக்கு. இது மாதிரி மரங்களில் படர்ந்து நமக்கு வேண்டிய நல்ல முறையில் படர்ந்து மகசூல் நல்லா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தென்னந்தோப்புகளை ஊடு பயிராக பண்ண முடியும், மரத்தோப்பில் விவசாயமாக பண்ண முடியும். அது இல்லாமல் தனி பயிராகவும் படர் மரத்தை நட்டு அதுலேயும் நம்ம இதை பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால எல்லா வகையிலையும் இந்த மிளகை பயிர் செஞ்சு நல்ல வருவாயை ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சிறப்பான விவசாயங்கிறதுனால கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் இந்த மிளகு விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சிறப்பாக இருக்குது, எந்த விதமான இடையூறும் கிடையாது. ஆனால் இந்த மிளகு விவசாயத்தை இயற்கை முறையில் தான் செய்யணும். இடுபொருள்கள்லாம் இயற்கை இடுபொருள்களை தான் கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாக்க இது நல்லா வளமாக வருது. நீண்ட கால பயிர், நாற்பது வருடத்துலேருந்து அறுபது வருடங்கள் வரலையும் இதை தொடர்ந்து இந்த மிளகை நம்ம வச்சுக்கிற முடியுங்கிறதுனால வேதி இடுபொருள்களை தவிர்த்து இயற்கை இடுபொருள்களை இட்டு இதை நம்ம செஞ்சோம்னு சொன்னாக்க கடைசி வரைக்கும் இதை சிறப்பாகவும் வளமாகவும் வச்சுக்கிற முடியும். நல்ல மகசூலும் பெற முடியும், நல்ல வருமானமும் கிடைக்கும். மரங்கள் வளர்ச்சி அடைஞ்சு முதிர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதை விற்கும் பொழுது அது ஒரு பெரிய வருவாயாக இருக்கும். அதுக்கிடையில் அதற்கு இணையான வருமானத்தை அதில் படர்ந்திருக்கக்கூடிய மிளகு அவங்களுக்கு தந்துருங்கிறதுனால டிம்பர் மரங்களில் இந்த மிளகு விவசாயத்தை செய்கிறது மிக சிறப்பு.